வணக்கம். நம்மில் பல பேர் கடினமா உழைக்கிறோம், புத்திசாலித்தனமா யோசிக்கிறோம். ஆனா எதிர்பார்த்த பணவரவோ நிதி சுதந்திரமோ கிடைக்கிறது இல்லையேன்னு யோசிச்சதுண்டா?
ஆமா, நிச்சயமா.
ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது, மத்தவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியலையே அப்படின்னு தோணும் பாருங்க.
கரெக்ட்.
இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, செல்வம் சேர்க்கிறதுங்கிறது வெளியுலகத்தோட போராட்டம் இல்ல, அது முழுக்க முழுக்க நம்ம மனசோட வேலைதான்னு சொல்லுது.
மிக சரியா சொன்னீங்க. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் இல்ல பாருங்க. நம்ம மனசு எப்படி நம்ம நிதி நிலவரத்தை உருவாக்குது, நம்மளோட பழைய உதவாத நம்பிக்கைகளை தூக்கி போட்டுட்டு செல்வத்தை ஈர்க்கிற ஒரு புதிய மனநிலையை எப்படி உருவாக்கிக்கிறதுன்னு இந்த புத்தகம் ஆழமா விளக்குது.
ஓஹோ.
இதுல முக்கியமா சொல்ற ஒரு கருத்து ஒத்திசைவு விதி, அதாவது law of resonance. சுருக்கமா சொன்னா, நம்மளோட மனசுல ஆழமா ஓடுற எண்ணங்களும் உணர்வுகளும் என்ன அலைவரிசையில இயங்குதோ அதே அலைவரிசையில இருக்கிற விஷயங்களை தான் நாம நம்ம வாழ்க்கையில ஈர்க்கிறோம்னு சொல்லுது.
அட, இது ஏதோ அமானுஷ்ய மாதிரி கேக்குது.
இல்ல இல்ல, இது அமானுஷ்யம் இல்ல, ஒரு வகையான மனோ இயற்பியல்னு சொல்லலாம். நம்ம மனசோட ஒரு சக்தி எது.
இன்ட்ரெஸ்டிங். அப்போ நம்ம மனசுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
கண்டிப்பா.
இந்த புத்தகத்தோட முதல் பகுதியா நம்ம மனசோட சக்தி பத்தி தானே பேசுது. அதுல அந்த மோசமான சிஇஓ பத்தி ஒரு விஷயம் வருமே, அது என்னது?
ஆமா, அத்தியாயம் 1ல வர்ற அந்த உவமை ரொம்ப பவர்ஃபுல். நம்ம தலைக்குள்ள ஒரு குரல் ஓடிக்கிட்டே இருக்குமே, இது முடியாது, பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம், யதார்த்தமா யோசி அப்படின்னு.
ஆமா ஆமா, எனக்கும் கேக்கும்.
இந்த புத்தகம் அத ஒரு மோசமான சிஇஓ கூட ஒப்பிடுது. அந்த சிஇஓவோட நோக்கம் நல்லதுதான் தோணலாம். நம்மள பாதுகாப்பா பழகி போன வட்டத்துக்குள்ள, அதாவது நம்ம கம்ஃபர்ட் ஜோன்ல வைக்கணும்னு நினைக்குது.
சரி, பாதுகாப்பு நல்லது தானே.
ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த வட்டத்துக்குள்ள எந்த வளர்ச்சியும் இருக்காது. அந்த சிஇஓவோட பேச்ச கேட்டுக்கிட்டே இருந்தா நம்ம ஆழ்மனசு அதை அப்படியே ஒரு கட்டளையா எடுத்துக்கிட்டு அதையே நம்ம நிஜமாக்கிடும்.
அப்படியா?
ஆமா, மாசக்கடைசியில பணம் இருக்காதுன்னு திரும்ப திரும்ப சொன்னா ஆழ் மனசு சரி அப்படியே செய்வோம்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது.
ஐயோ, அப்போ அந்த சிஇஓ சொல்றத நம்பாம இருக்கணும். ஆனா அது எப்படி சாத்தியம்? அந்த எண்ணங்கள் தானா வருதே.
அதுக்கு தான் முதல்ல அந்த சிஇஓவை கவனிக்கணும்னு இந்த புத்தகம் சொல்லுது. அதோட சண்டை போட வேண்டாம், திட்ட வேண்டாம். ஒரு மூன்றாம் நபர் மாதிரி, ஓ இப்படி ஒரு எண்ணம் என் மனசுல வருதா அப்படின்னு ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க ஆரம்பிக்கணும். இதுதான் முதல் படி.
கவனிக்கிறது மட்டும் போதுமா?
அது முதல் படி. ரெண்டாவது, நம்ம மனசோட ஒரு முக்கியமான கருவிய புரிஞ்சுக்கணும். அதுதான் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது RAS. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, ஆனா சரியா தெரியல.
இது நம்ம மூளையோட ஒரு ஃபில்டர் மாதிரி பாருங்க. நாம எது முக்கியம்னு நினைக்கிறோமோ, எது மேல கவனம் வைக்கிறோமோ, அதை மட்டும் நம்ம கவனத்துக்கு கொண்டு வரோம். ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு குறிப்பிட்ட மாடல் கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா, திடீர்னு ரோட்ல அந்த காரை அதிகமா பார்க்க ஆரம்பிப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா, கரெக்ட்.
கார் திடீர்னு அதிகமாகல, உங்க RAS வந்து அதை ஸ்பெஷலா நோட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம பற்றாக்குறையிலேயே கவனம் வச்சா RAS பற்றாக்குறைக்கான ஆதாரங்களே நம்ம கண்ணுக்கு காட்டும். பாத்தியா, பணம் இல்ல, இந்த பில் கட்ட முடியல, இப்படி.
ஓ, அப்ப நம்ம கவனத்தை மாத்தணும். சரி, எண்ணங்களை கவனிக்கிறது, RAS பத்தி புரிஞ்சுக்கிறது. அடுத்து இந்த புத்தகத்துல உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி தோணுச்சு. வெறும் எண்ணங்களை விட உணர்வுகள் ஏன் இவ்ளோ முக்கியம்?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அத்தியாயம் 2 இத பத்தி தான் விரிவா பேசுது. நான் பணக்காரன்னு வெறும் வார்த்தையில சொன்னா போதாது. அப்படி சொல்லும்போது உள்ளுக்குள்ள நீங்க உண்மையிலே எப்படி உணர்றீங்க? பயமோ சந்தேகமோ இல்ல கடனோட பாரமோ உணர்ந்தா நம்ம ஆழ்மனசு அந்த உணர்வோட மொழியத்தான் புரிஞ்சுக்குமா.
உணர்வோட மொழியா?
ஆமா, புக்கம் சொல்ற மாதிரி எண்ணங்கள் காரோட ஸ்டேரிங் வீல்னா உணர்ச்சிகள் தான் ஆக்சிலரேட்டர் மாதிரி. உணர்ச்சிகள் தான் அந்த எண்ணங்களுக்கு நிஜமான சக்தியை கொடுக்குது. நீங்க உண்மையா உணர்ந்தாதான் அது வேலை செய்யும்.
அப்போ அந்த பணக்காரனா உணர்றத எப்படி பண்றது? இல்லாத ஒன்ன எப்படி உணர்றது? இதுதான் நிறைய பேருக்கு சிக்கலா இருக்குமே.
கரெக்ட். இதுக்கு புத்தகம் சொல்ற டெக்னிக் தான் உணர்ச்சி கட்டமைப்பு, அதாவது எமோஷனல் ஆர்கிடெக்சர். நாம பணக்கார ஆன பிறகு அந்த உணர்வை பெற காத்திருக்க கூடாது.
இப்பவே வா.
ஆமா, இப்போதே அந்த உணர்வை உருவாக்க பழகணும். உதாரணத்துக்கு, உங்களுக்கு முழு நிதி சுதந்திரம் கிடைச்சா எப்படி உணர்வீங்க? அந்த சுதந்திரம், அந்த நிம்மதி, அந்த தாராள குணம், இது எல்லாம் இப்போவே ஒரு 5 நிமிஷம் கண்ணு மூடி கற்பனை செஞ்சு அந்த உணர்வுல மூழ்க சொல்லுது இந்த புத்தகம்.
சும்மா கற்பனை செஞ்சா போதுமா?
இல்ல, உண்மையா உணரணும். ஒரு கனவு பயணத்தை புக் பண்ற மாதிரி, இல்ல யாருக்கோ நீங்க மனசார உதவி செய்யற மாதிரி, இப்படி உண்மையா உணரும்போது நம்ம மூளையோட நரம்பியல் பாதைகள் மாறுமா. நம்ம ரேடியோ டவர் சரியான அலைவரிசைக்கு திரும்புதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது கிட்டத்தட்ட அந்த உலகம் ஒரு கண்ணாடிங்கிற மாதிரி தான் இல்லையா? நாம என்ன உணர்வோட இருக்கோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும்னு அத்தியாயம் 3ல வருமே.
எக்ஸாக்ட்லி, கரெக்டா சொன்னீங்க. உலகம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி. நாம கவலை, பற்றாக்குறை முகத்தோட நின்னோம்னா கண்ணாடியும் அதையே காட்டும். கண்ணாடியை திட்டி பிரயோஜனம் இல்ல.
அப்போ
நம்ம முகத்தை, அதாவது நம்ம மனநிலைய மாத்துனாதான் கண்ணாடியில தெரியிற பிம்பமும் மாறும். இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் தத்துவம் தான் ஒத்திசைவு அதிர்வு, அதாவது சிம்பத்தட்டிக் வைப்ரேஷன்.
அது என்னது?
ஒரே மாதிரி இசைக்கப்பட்ட 2 இசைக்கவைகளை, டியூனிங் ஃபோக்ஸ பக்கத்துல வச்சு ஒன்னு தட்டினா இன்னொன்னு தானா அதிர ஆரம்பிக்கும், பாத்திருக்கீங்களா?
ஆமா, ஸ்கூல்ல படிச்சிருக்கேன்.
அதே மாதிரி நம்மளோட ஆதிக்க உணர்வுகள், அதாவது நாள் முழுக்க நம்ம மனசுல அதிகமா ஓடுற உணர்வுகள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ண வெளியிடுது.
அந்த அதிர்வெண்ணுக்கு ஒத்து போற சூழ்நிலைகள், மனிதர்கள், வாய்ப்புகளை நாம ஈர்க்கிறோம். இதுதான் விஷயம்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா பல வருஷமா நம்ம மனசுல பதிஞ்சு போன எதிர்மறை நம்பிக்கைகள் இருக்கே. பணம் மரத்துல காய்க்காது, பணக்காரங்க கெட்டவங்க, நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த மாதிரி எண்ணங்களை எப்படி மாத்துறது? இது பத்தி அத்தியாயம் 4ல இன்னர் ஸ்லம் லார்டுன்னு ஒரு கான்செப்ட் வருமே, அது என்ன?
ஆமா, அந்த இன்னர் ஸ்லம்லார்ட், அதாவது நமக்குள்ளேயே இருக்கிற நம்மளை ஏழ்மையிலேயே வச்சிருக்கிறதுக்கு காரணமான எதிர்மறை நம்பிக்கைகளை வாடகைக்கு விட்டு கொண்டிருக்கும் ஒரு ஆள் மாதிரி. இவரை காலி பண்ணணும்.
எப்படி?
இந்த ஆழமான நம்பிக்கைகளை உடைக்க புத்தகம் ஒரு 3 படி செயல்முறை கொடுக்குது. இது ரொம்ப முக்கியம், கவனமா கேளுங்க.
சரி.
படி 1, அழுகல அம்பலப்படுத்துதல். முதல்ல பணம் பத்தின உங்க எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் ஒரு நோட்ல லிஸ்ட் போடுங்க. நீங்க சின்ன வயசுல கேட்டது, அம்மா அப்பா சொன்னது, நீங்களா நம்புறதுன்னு எல்லாத்தையும் எழுதுங்க, தயங்காம.
ஓகே, எல்லாத்தையும் எழுதணும்.
படி 2, உண்மையின் சம்மட்டி. அடுத்து எழுதுன ஒவ்வொரு நம்பிக்கையையும் கேள்வி கேளுங்க. இது 100% உண்மையா? ஒரு விதிவிலக்கு கூட கிடையாதா? இது எனக்கு எங்கிருந்து வந்தது? இது உண்மையா இல்லையான்னு எப்படி தெரியும்? இத நம்புறதுனால எனக்கு என்ன நல்லது நடந்துச்சு, என்ன நஷ்டம்? இப்படி உண்மையாலேயே சவால் பண்ணுங்க. அதோட வேரையே புடுங்கணும்.
கேள்வி கேட்கணும்.
படி 3, புதிய கட்டமைப்ப உருவாக்குதல். இப்போ அந்த ஒவ்வொரு எதிர்மறை நம்பிக்கைக்கும் பதிலா ஒரு புதிய சக்தி வாய்ந்த நேர்மறையான உண்மையை எழுதுங்க. அது உங்களுக்கு உண்மையா படணும். உதாரணமா, நான் எப்பவும் கடனாளியா இருக்கேன்னு ஒரு நம்பிக்கை இருந்தா, அதுக்கு பதிலா நான் ஒரு பண ஈர்ப்பு காந்தம், பெரிய தொகைகள் எளிதாகவும் அடிக்கடி என் வாழ்க்கையில வருதுன்னு எழுதலாம். இல்ல உங்களுக்கு பொருத்தமான வேற ஒண்ணு.
இதை எழுதிட்டு
இத தினமும் பல தடவை படிக்கணும். முக்கியமா அதை உணரணும். இது பழைய ப்ரோக்ராமிங்க அழிச்சு புது ப்ரோக்ராமிங்கை இன்ஸ்டால் பண்ற மாதிரி. கொஞ்ச நேரம் எடுக்கும், ஆனா இது ரொம்ப முக்கியம்.
வா, இது ஒரு பெரிய வேலை தான். சரி, இந்த தடைகள் எல்லாம் நீக்கின பிறகு அடுத்தத செயல் திட்டத்துக்கு வரோம். இலக்கு நிர்ணயிக்கிறத பத்தி அத்தியாயம் 5 பேசுது. சும்மா நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறது பத்தாதுன்னு சொல்லுதே, அது ஏன்?
நிச்சயமா பத்தாது. ஏன்னா ஆழ் மனசுக்கு ஒரு GPS மாதிரி துல்லியமான இலக்கு தேவை. நல்ல இடத்துக்கு போகணும் GPSல போட்டா எப்படி போகும்? கன்ஃபியூஸ் ஆயிடும்ல.
ஆமா.
அதே மாதிரிதான் இலக்கு நிர்ணயிக்கும் போது முதல்ல அதற்கான சக்தி வாய்ந்த காரணம் வை என்னன்னு கண்டுபிடிக்கணும். அந்த பணம் உங்களுக்கு என்ன தரும்? சுதந்திரமா, பாதுகாப்பா, மத்தவங்களுக்கு உதவ வாய்ப்பா, இல்ல உங்க கனவு நிறைவேற்றவா?
அந்த உணர்வு தான் உங்களுக்கு எரிபொருளா இருக்கும்.
காரணம் முக்கியம். சரி, அப்புறம்?
அதுக்கப்புறம் ரொம்ப துல்லியமான நோக்க அறிக்கைய உருவாக்கணும். இந்த புத்தகம் சில கேள்விகள் கேக்குது. மாசம் எவ்ளோ வருமானம் வேணும், மொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கணும், எப்போ இதை அடைய போறீங்க, சரியான தேதி, எந்த மதிப்புள்ள சேவையோ பொருளையோ கொடுத்து இதை சம்பாதிக்க போறீங்க.
இவ்ளோ டீட்டெயிலா எழுதணுமா?
ஆமா, இந்த முழு அறிக்கையும் எழுதி தினமும் காலையிலயும் சாயங்காலமும் உணர்வுபூர்வமா படிக்கணும். அப்போதான் உங்க ஆழ் மனசோட ஜிபிஎஸ்க்கு சரியான அட்ரஸ் செட் பண்ற மாதிரி இருக்கும். அது அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகும்.
ஓ, ஓகே. இலக்கு செட் பண்ணியாச்சு. அடுத்து நான் படிச்சதுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் நன்றி உணர்வு. அத்தியாயம் 6ல இத ஒரு சூப்பர் பவர்னு சொல்றாங்க. What ever you appreciate அப்ரிஷியேட்ஸ்னு ஒரு வரி வருமே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, நன்றியுணர்வு ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் மாதிரி. நீங்க எதுக்கு நன்றி சொல்றீங்களோ அது உங்க வாழ்க்கையில அதிகமாகும். இது வெறுமனே நல்லது நடந்த பிறகு சொல்ற நன்றி இல்ல. இதுவே செல்வத்தை ஈர்க்கிற ஒரு மனநிலை.
எப்படின்னு சொல்றீங்க?
நீங்க உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்ல ஆரம்பிக்கும்போது உங்க கவனம் பற்றாக்குறையிலிருந்து வளத்துக்கு மாறுது. அந்த உணர்வு பயத்தையும் நீக்குது. இந்த புத்தகம் சில எளிய பயிற்சிகள் சொல்லுது.
சொல்லுங்க.
1, தொழில்நுட்பத்திற்கும் முன் 10. காலையில எழுந்ததும் போனையோ டிவியோ பாக்கறதுக்கு முன்னாடி ஒரு 10 விஷயங்களுக்கு மனசார நன்றி எழுதுறது.
நல்ல ஐடியாவா இருக்கே.
இன்னொன்னு, நன்றியுணர்வு கல். ஒரு சின்ன கூழாங்கல்ல பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அதை தொடும்போதெல்லாம் அப்போ மனசுல வர்ற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நன்றி சொல்றது.
சிம்பிளா இருக்கு.
இலக்குகள் ஏற்கனவே கிடைச்ச மாதிரி நினைச்சு அதுக்கு முன்கூட்டியே நன்றி சொல்றது. இது உங்க நம்பிக்கைய ரொம்ப ஆழமா பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும். எனக்கு இது கிடைக்கும்னு உறுதியா தெரியும், அதுக்கு இப்போவே நன்றி அப்படிங்கிற மாதிரி.
சூப்பர். ஓகே, இலக்கு இருக்கு, நன்றியுணர்வு இருக்கு. ஆனா செயல்பாடு நிறைய பேரு இங்க தான் சறுக்கிடுறாங்க. வேலை செய்யாம பணம் வராதுல்ல. அத்தியாயம் 7ல வர ஹசில்க்கும் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனுக்கும் உள்ள வித்தியாசம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது என்னது?
கரெக்ட். இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. ஹசல்ங்கிறது பயத்துல இருந்து வர்றது. ஐயோ இத பண்ணலைன்னா அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடணும்னு பதட்டத்தோட ஒரு அழுத்தத்தோட செய்யறது. இது ஆற்றலுக்கு எதிரா துடுப்பு போடுற மாதிரி. சீக்கிரமா சோர்வடைஞ்சிருவோம், வெறுத்து போயிடும்.
ஆமா, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க.
ஆனா இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் அல்லது ஃப்ளோங்கிறது நம்ம மனசும் உணர்வும் நம்ம இலக்கோட ஒன்றி போன பிறகு உள்ள இருந்து இயல்பா வர்ற ஒரு உந்துதல். இத செஞ்சா நல்லா இருக்குமே, இப்படி பண்ணலான்னு ஒரு ஆர்வம், ஒரு தெளிவு வரும்.
அது எப்படி தெரியும்?
அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்றது, ஒரு புதுசா எதையாவது இன்டர்நெட்ல தேடுறது, ஒரு இடத்துக்கு போகணும்னு தோன்றது. அந்த எண்ணம் வரும்போது ஒரு விதமான இலகுவான உணர்வு, ஒரு உற்சாகம் இருக்கும். அதுதான் உங்க ஆழ்மன ஜிபிஎஸ் கொடுக்கிற அடுத்த வழிகாட்டுதல். இத நம்பி உடனே தாமதிக்காம செயல்படணும்னு புத்தகம் சொல்லுது.
அப்போ கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாமா?
கஷ்டமும் இல்ல, அது ஒரு விதமான ஈஸியான உழைப்பா இருக்கும். பாய்மர கப்பல் மாதிரி காத்தோட திசையில சுலபமா போகும். நீங்க போராட வேண்டியதில்ல.
ஆனா சில சமயம் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வருமே, வேலை போறது, நஷ்டம் வர்றது மாதிரி. இதுதான் இறுதிச் சோதனையா? அத்தியாயம் 8ல இத பத்தி பேசுதே.
ஆமா, இதுதான் அல்டிமேட் டெஸ்ட். கிட்டத்தட்ட எல்லோரோட வாழ்க்கையிலயும் இது வரும். நீங்க புதுசா கத்துக்கிட்ட இந்த மனநிலை மாற்றம், இந்த நம்பிக்கை எல்லாம் உண்மையாவே உங்களுக்குள்ள வேரூன்றி இருக்கான்னு சோதிக்கிற ஒரு கட்டம் இது.
ஓ, அப்ப இதுவும் நல்லதா?
ஒரு வகையில ஆமா. இந்த புத்தகம் சீன மூங்கில் மரத்தோட உவமைய, சைனீஸ் பேம்பு அனாலஜியா அழகா சொல்லுது. சீன மூங்கில விதைச்ச மொத 4 வருஷம் பூமிக்கு மேல ஒண்ணுமே தெரியாதாம்.
4 வருஷமா?
ஆமா. ஆனா 5வது வருஷம் வெறும் 6 வாரத்துல 90 அடி வளருமா. அந்த 4 வருஷம் அது பூமிக்கு கீழே ரொம்ப ஆழமான வலிமையான வேர்களை உருவாக்கிக்கிட்டு இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த சோதனை காலங்கிறது நாம நம்ம மனசுலயும் உணர்விலையும் அந்த மாதிரி வேரூன்றி நிக்கிறோமான்னு பாக்குறதுக்கு தான்.
அப்படி சோதனை வரும்போது என்ன செய்யணும்?
ஏத்துக்கணும். அப்புறம் நம்மளோட நன்றியுணர்வு உணர்தல் பயிற்சிகளை இன்னும் அதிகமாக்கணும், டபுள் ஆக்கணும். இந்த பின்னடைவிலிருந்து என்ன பாடம் கத்துக்கலாம்னு பார்க்கணும். இந்த புயலுக்கு அப்புறம் நீங்க இன்னும் அதே நம்பிக்கையோட அதே மனநிலையோட நின்னீங்கன்னா அடுத்த கட்ட வளர்ச்சி அபரிமிதமா இருக்கும்னு புத்தகம் உறுதியா சொல்லுது.
நம்பிக்கையோட இருக்கணும். சரி, இப்போ பணம் வர ஆரம்பிக்குதுன்னு வச்சுப்போம். அதை வாங்கிக்கிறதுலயும் ஒரு கலை இருக்குன்னு அத்தியாயம் 9 சொல்லுது. நிறைய பேர் நல்லதை ஏத்துக்கவே தயங்குவாங்க இல்லையா? யாராவது பாராட்டினா கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இதுவும் பிரச்சனையா?
ஆமா, பெரிய பிரச்சனை. பெறுவதில் ரிசீவிங் நம்ம திறமைசாலியா ஆகணும். இல்லனா பிரபஞ்சம் கொடுக்க நினைச்சாலும் நம்ம கை அதை வாங்க மறுக்கும். நம்ம அறியாமலேயே நாம அதை தள்ளி விட்டுடுவோம்.
அப்ப எப்படி வாங்குறதுல திறமைசாலி ஆகுறது?
இதுக்கு சில வழிகள் புத்தகம் சொல்லுது. ஒன்னு, யாராவது பாராட்டுனாலோ, சின்னதா ஒரு உதவி செஞ்சாலோ, இல்ல பரிசு கொடுத்தாலோ முழு மனசோட சந்தோஷமா ரொம்ப நன்றி சொல்லுங்க. வேற விளக்கம், மறுப்பு எதுவும் தேவையில்ல. சிம்பிளா ஏத்துக்கோங்க.
சரி, நன்றி சொல்லணும்.
ரெண்டாவது, ரோட்ல ₹1 கிடைச்சா கூட அத அலட்சியப்படுத்தாம குனிஞ்சி எடுத்து மதிச்சு நான் பண ஈர்ப்பு காந்தம்னு மனசுக்குள்ள சொல்லுங்க. சின்ன வரவுகளை பாராட்டினா பெரிய வரவுகள் வரும்.
ஓஹோ.
மூணாவது, மனசுல பெரிய தொகைகளை, வெற்றிகளை பெர்ற மாதிரி அடிக்கடி கற்பனை செஞ்சு அதுக்கு நீங்க தகுதியானவர்னு உணரப் பழகுங்க. ஐயோ இவ்ளோ பணம் வந்தா என்ன பண்றதுன்னு பயப்படாம, ஆமா இது எனக்கு வர வேண்டியதுதான்னு ஒரு இயல்பான மனநிலைக்கு வரணும்.
இது முக்கியம்.
கடைசியா, பணம் ஒரே ஒரு வழியில சம்பளம் மாதிரி தான் வரும்னு நினைக்காதீங்க. எதிர்பாராத வழிகள்ல கூட வரலாம். எல்லா கதவுகளையும் திறந்து வைங்க.
பணம் வந்தாச்சு, வாங்கிக்கவும் பழகியாச்சு. அது எப்படி கையாளணும், செலவு பண்றது, சேமிக்கிறத பத்தி அத்தியாயம் 10 பேசுது. சல்லடை மாதிரி இருக்கக்கூடாது, அணை மாதிரி இருக்கக்கூடாது, நதி மாதிரி இருக்கணும்னு சொல்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது என்ன?
ஆமா, பணத்தோட நம்ம உறவு ஒரு நதி மாதிரி ஆரோக்கியமா தடங்கள் இல்லாம ஓடணும்னு சொல்லுது. சல்லடை மாதிரி இருந்தா வந்த பணம் வந்த வேகத்துல ஓடிடும். அணை மாதிரி இருந்தா பயத்துல பணத்தை இறுக்கி புடிச்சுக்கிட்டு அதோட ஓட்டத்தை தடுத்துருவோம். ரெண்டுமே சரியில்லை.
அப்போ நதி மாதிரி எப்படி இருக்கிறது?
நதிக்கு 3 முக்கிய ஓட்டங்களை இந்த புத்தகம் சொல்லுது. 1, கொடுத்தல், கிவிங். தாராளமா சந்தோஷமா கொடுக்கறது. இது உங்ககிட்ட போதுமானதை விட அதிகமா இருக்குங்கிற நம்பிக்கையை காட்டுது. இது இன்னும் அதிகமா பெற வழிவகுக்கும். வருமானத்துல ஒரு சின்ன பகுதியா 1%, 5% எப்படி வேணும்னாலும் கொடுக்கறதுக்குனே ஒதுக்கி அதிலிருந்து மனப்பூர்வமா கொடுங்க.
கொடுக்கறது முக்கியம். சரி.
2, செலவழித்தல், ஸ்பெண்டிங். பணத்தை சந்தோஷமா, குற்ற உணர்ச்சி இல்லாம உணர்வு பூர்வமா செலவு பண்ணுங்க. ஒரு பொருள் வாங்குனா அதோட மதிப்புக்கு நன்றி சொல்லுங்க. பில் கட்டும்போது கூட கஷ்டப்படாம அந்த பணத்தால கிடைச்ச சேவைக்கு, கரண்ட், ஃபோன் நன்றி சொல்லுங்க. பணம் போகுதுன்னு நினைக்காம அது மதிப்பு பரிமாற்றத்துக்காக சுழற்சியில இருக்குன்னு பாருங்க.
பில்லுக்கும் நன்றி சொல்லணுமா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அது பண ஓட்டத்தை மதிக்கிற மாதிரி. 3, நிர்வகித்தல், மேனேஜிங். சேமிப்பையும் முதலீட்டையும் அவசர கால நிதி மாதிரி பயத்தோட பார்க்காம சுதந்திர நிதி, ஃப்ரீடம் ஃபண்ட் அல்லது வாய்ப்பு நிதி, ஆப்பர்ச்சுனிட்டி ஃபண்டுன்னு சக்தி வாய்ந்த பேர்ல பாருங்க. அது உங்களுக்கு சுதந்திரத்தையும் வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு நம்புங்க. இதையும் ஆட்டோமேட்டிக்கா பண்ணுங்க. வருமானம் வந்த உடனே ஒரு பகுதி இந்த நிதிகளுக்கு தானா போற மாதிரி செட் பண்ணுங்க.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. சுகர், இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி ஒரு பழக்கமா மாத்துறது? தினமும் ஞாபகம் வச்சு கஷ்டப்பட்டு செய்யணுமா? அத்தியாயம் 11ல வர்ற ஆட்டோ பைலட் கான்செப்ட் இதுக்கு உதவுமா?
நிச்சயமா. ஆரம்பத்துல கொஞ்சம் முயற்சி தேவைப்படலாம். ஆனா நம்மளோட இலக்கு என்னன்னா, இதையெல்லாம் ஒரு இயல்பான பழக்கமா நம்மளோட அடையாளமாவே மாத்துறதுதான். நான் எப்பவும் கஷ்டப்படுறவங்கிற பழைய அடையாளத்தை விட்டுட்டு நான் செல்வத்தோட வடிவமாலன், நான் ஒரு பண ஈர்ப்பு காந்தம்ங்கிற புதிய அடையாளத்துக்கு மாறணும்.
அந்த நிலைக்கு எப்படி வருது?
இதுக்கு இந்த புத்தகம் ஒரு எளிய தினசரி வழக்கத்தை பரிந்துரைக்குது.
சொல்லுங்க, கேக்கலாம்.
காலை தூண்டுதல், மார்னிங் இக்னிஷன். வெறும் 5 நிமிஷம் போதும். எழுந்ததும் முதல் வேலையா சில நன்றிகள் சொல்றது இல்ல எழுதுறது, உங்க நோக்க அறிக்கைய உணர்ந்து படிக்கிறது, உங்க இலக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி உணர்றது. அவ்வளவுதான்.
5 நிமிஷத்துல இதெல்லாம் செஞ்சிடலாமா?
தாராளமா.
அடுத்து பகல் நேர சீரான பயணம், டே டைம் க்ரூஸ் கண்ட்ரோல். நாள் முழுக்க உங்களை சுத்தி பாசிட்டிவான விஷயங்களை, நல்ல புத்தகம் படிக்கிறது, இந்த மாதிரி ஆடியோ கேக்குறது, வச்சுக்கிறது. பழைய நெகட்டிவ் எண்ணம் வந்தா அதை கண்டுக்காம கேன்சல் கிளியர்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு கவனத்தை டக்குன்னு நன்றி மேலேயோ இலக்கு மேலேயோ திருப்புறது. நீங்க ஏற்கனவே அந்த வளமான நபர் மாதிரி யோசிக்கிறது, முடிவெடுக்கிறது, செயல்படுறது.
ஓகே, நாள் பூரா கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆமா. கடைசியா மாலை தரையிறக்கம், ஈவினிங் லேண்டிங். இதுவும் 5 மினிட்ஸ். தூக்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த உங்க இலக்கு நெருங்கி வர்றதுக்கான 3 ஆதாரங்களை எழுதுறது. அது ஒரு சின்ன வெற்றியா இருக்கலாம், ஒரு பாராட்டியா இருக்கலாம், ஒரு நல்ல யோசனை வந்ததா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அப்புறம் உங்க இலக்க உங்க ஆழ்மனசுகிட்ட ஒப்படைச்சிட்டு நீ பாத்துக்கோன்னு நம்பிக்கையோட தூங்க போறது.
இது நல்லா இருக்கே.
இந்த சின்ன சின்ன தினசரி பழக்கங்கள் தான் காலப்போக்குல நம்மள ஆட்டோமேட்டிக்கா செல்வத்தை ஈர்க்கிறவங்களா மாத்தும். நம்ம ஆழ்மனசு தானா இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆக மொத்தத்துல இந்த புத்தகம் சொல்றது என்னன்னா, செல்வங்கிறது வெளியில போய் தேட வேண்டிய விஷயம் இல்ல. அது நமக்குள்ள உருவாக்க வேண்டிய ஒரு மனநிலை, ஒரு உணர்வு நிலை. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகளை மாத்துனா நம்ம நிதி யதார்த்தத்தையும் மாத்த முடியும்னா.
கரெக்ட்.
நன்றியுணர்வு, தெளிவான இலக்கு, உத்வேகம் தர்ற செயல், குடுக்கறதுக்கும் வாங்கறதுக்கும் தயாரா இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்தா நம்ம பணத்தை ஈர்க்கிற ஒரு காந்தமா மாறலான்னு புரியுது.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, இது வெறும் பணம் சம்பாதிக்கிற டெக்னிக்ஸ் பத்தி மட்டும் இல்ல. இது ஒரு நிறைவான, சுதந்திரமான, தாராளமான, அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்றத பத்தி. பணம் அதுக்கு ஒரு கருவி, அவ்வளவுதான்.
ஆமா, அது முக்கியம்.
இந்த புத்தகத்துல நாம இப்போ பேசின கருவிகளை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில பயன்படுத்த போறீங்க? உங்க மனசுக்குள்ள இருக்கிற அந்த பழைய தடைகளை உடைச்சு உங்க வாழ்க்கையை நீங்க விரும்பின மாதிரி வளமானதா வடிவமைக்க நீங்க தயாரா?
நிச்சயமா எல்லாரும் தயாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த புத்தகத்துல சொல்லப்பட்ட மனநிலை மாற்றம், ஒத்திசைவு விதி, உணர்ச்சி கட்டமைப்பு மாதிரியான உத்திகளை பண விஷயத்துல மட்டும் இல்லாம உங்க ஆரோக்கியம், உறவுகள் இல்ல தொழில் வளர்ச்சின்னு வாழ்க்கையோட மத்த பகுதிகளை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்களேன்.
நிச்சயமா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமுள்ள விதி இல்ல, இது வாழ்க்கைக்கான விதி. உங்க உள் உலகத்தை நீங்க மாத்தும்போது உங்க வெளி உலகம் தானா மாறும். அடுத்த முறை சந்திக்கும் வரை உங்கள் அகத்தை வளப்படுத்துங்கள்.